திருச்சிற்றம்பலம்.
மெய்யடியார் பெருமக்களே, இந்த நில உலகத்திலே உள்ள உயிர்கள் அனைத்தும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வளமாகவும் நலமாகவும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் இராமசாமி. மெய்யடியார் பெருமக்களே, அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலத்திலே அருள் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிற நம்பெருமான் சிவபெருமான் கூத்தப்பெருமான் அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனமர் நடராஜ பெருமானுடைய பேரருளையும், மாப்பிள்ளைக்குப்பம் அருள்மிகு காமாட்சி உடனமர் கைலாசநாதருடைய பேரருளையும், அருட்குருமார்களுடைய குரு அருளையும், அடியார் பெருமக்களாகிய உங்களுடைய அன்புரைகளையும் வாழ்த்துரைகளையும் துணையாக கொண்டு அடியேன் மனம் மொழி மெய்களாலே உங்கள் அனைவரையும் வணங்கி இன்று ஐந்தாம் திருமுறையிலே திருவெண்ணி என்னும் திருத்தலத்தினை நாம் சிந்திக்க இருக்கிறோம். அடியார் பெருமக்களே, நேற்று நாம் திருவெண்ணி என்கின்ற கோயில் வெண்ணி அந்த திருத்தலத்தை நாம் சிந்தித்தோம். இன்று ஐந்தாம் திருமுறை 17வது பதிகம் திருவெண்ணி, திருவெண்ணியூர். இந்த பதிகத்திலே திருப்பழையாறையில் முதல்வனை தொழுது போற்றிய பின் காவிரியினுடைய இருமருங்கும் உள்ள பலதலங்களை புகழ்ந்து பாடி தமிழ் மாலைகள் சாற்றி திருவானைக்கா சென்று அணைந்தார் அப்பர். அப்பல தலங்கள் சென்றார் இல்லையா, அதிலே இந்த திருவெண்ணியூர் என்பதும் ஒரு திருத்தலம். இந்த பதிகத்திலே மூன்றாவது பாடலை நாம் பெருமானிடத்திலே விண்ணப்பிக்க வேண்டும். பாடலை நாம் முதலில் காண்போம். காற்றினை கனலை கதிர்மாமணி நீற்றினை நினைப்பார் வினை நீக்கிடும். கூற்றினை உதைத்திட்ட குணமுடை வீற்றினை நெருநல் கண்ட வெண்ணியே. அருமையான பாடல். இந்த நெருநல் என்ற சொல்லை மிக அருமையாக பயன்படுத்துகிறார். நெருநல் உழல் ஒருவன் இன்று இல்லை என்று திருவள்ளுவர் சொல். நெருநல், நேற்று இன்று நாளை, நேற்று என்பதற்கு நெருநல் என்ற ஒரு அருமையான சொல்.
காற்றினை என்பது காற்று, அவன் காற்றாக இருக்கிறான், கனலாக இருக்கிறான். கதிர்விக்கும் மாமணி மேல் சன்னித்த திருநீர் போன்ற திருமேனி உடையவன் பால் வெண்ணீற்றன். அந்த திருமேனியை யார் ஒருவர் நினைக்கிறார்களோ அவருடைய வினையெல்லாம் நீக்குபவன். அவன் எப்படிப்பட்டவன்? கூற்றினை உதைத்தவன். கூற்றினை உதைத்தவன், குணமுடையவன், தனிச்சிறப்பு உடையவன். இப்பெருமானை நேற்று நேற்று காண்டற்கு இடமாக இருந்த திருவெண்ணியே எனக்கு இதுபோது பேரின்பத்தை பெருக்குவது என்கிறார். காற்றினைன காற்று வடிவானவன், கனல் அனல் வடிவானவன், கதிர் மாமணி ஒளியையுடைய சிறந்த மணியை போன்றவன். அவனை நினைப்பவர்கள் தன்னை யாரொருவர் அவனை நினைக்கிறார்களோ அவருடைய வினையெல்லாம் நீக்கக்கூடியவன், வினைகளை போக்கக்கூடியவன். நீற்றினை திருநீர் அணிந்திருக்கிறான், அதனால் நீற்றினைனர். நினைப்பவர் வினையை நீராக்கிய, நீருன்னா இங்க பொடி. அவனுடைய பெருமானை யார் ஒருவர் நினைக்கிறார்களோ அவருடைய வினையை நீராக ஆக்குவான், சாம்பலாக்கிடுவான். குணமுடை அபயமாக அடைந்தவரை காக்கக்கூடிய குணமுடையவன். மார்க்கண்டேயன் அபயமாக இருந்தார். இப்ப அதனாலே அவரை அடைந்தார், அதனாலே அவரை காப்பாற்றினார். அது வீருன்னு பெருமைன்னு பேரு. வீற்றினை பெருமையுடைய பெருமை வடிவானவன். தொழுது எழுவார் வினை வளம் நீரு எழ நீரணி அம்பலவன். திருக்கோவையார்ல வரும். தொழுது எழுவார் வினை வளம் நீரு எழ நீரணி அம்பலவன் என்று குறிப்பிடுகிறார். எனவே கனலாகவும் அனலாகவும் இருக்கக்கூடிய, காற்றாகவும் இருக்கக்கூடிய பெருமானை நாம் காண வேண்டாமா? நம்முடைய தீவினை எல்லாம் நீங்க வேண்டாமா? அவனை நினைப்போம், திருவெண்ணியூர் செல்வோம். அடியார் பெருமக்களே அனைவரும் வாருங்கள் வாருங்கள் வாருங்கள். இந்த ஐந்தாம் திருமுறையிலே 17வது பதிகத்தை முழுமையாக அங்கே பெருமானிடத்திலே அவனுடைய புகழை பாடி மகிழ்வோம்.
என்கடன் பணி செய்து கிடப்பதே என்று கூறினார் அல்லவா? அதனாலே அவருடைய கடமையை நாம் செய்வோம். என் கடன் பணி செய்து கிடப்பது. நாம் உழவார பணியையும் நன்முறையிலே செய்திடுவோம். பாடலை பெருமானிடத்திலே பாடி மகிழ்விப்போம். காற்றினை கனலை கதிர்மாமணி, காற்றினை கனலை கதிர்மாமணி, நீற்றினை நினைப்பார் வினை நீக்கிடும், கூற்றினை உதைத்திட்ட குணமுடைய, கூற்றினை உதைத்திட்ட குணமுடை வீற்றினை நெருநல் கண்ட வெண்ணியே. எனவே அடியார் பெருமக்களாகிய நாம் அனைவரும் காற்றினை கனலை கதிர்மாமணி நீற்றினை நாமும் நினைத்து நம்முடைய வினையெல்லாம் நீக்கி நல்வாழ்வு வாழ்வோம் என்று கூறி பெருமானுடைய பேரருள் துணை கொண்டு அனைவரையும் வாழ்விப்போம் என்று கூறி மகிழ்வோம், அனைவரையும் மகிழ்விப்போம் என்று கூறி அடியார் பெருமக்கள் வந்து விடைபெறுபவன் அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, சீரார் திருவையாறா போற்றி போற்றி, சிவா திருச்சிற்றம்பலம். மீண்டும் நாளை சந்திப்போம் அடியார் பெருமக்களே. திருச்சிற்றம்பலம்.